ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்க்கலாம்.
நாங்கள் வந்து கொள்ளை ஊற வச்சு முளை கட்டியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா முளைச்சே போயிட்டு, எப்படின்னா எங்கள் வீட்டில் ரெண்டு நாளாக கேஸ் இல்லை, அதனால் மூடி வச்சுருந்தோம். இந்த மாதிரி வேரோடு முளைச்சிச்சு. கொள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளு சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. அதனால் இன்றைக்கி வந்து கொள்ளு தால் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்தமாரி சாப்பிட்டோன்னா ரொம்ப சத்தும் கூட. நீங்கள் எல்லாருமே முளை கட்டி சாப்பிடுங்க பயிர் எல்லாமே. இப்போ நல்லா கழுவிட்டேன். இதை நல்லா ம முன்னாடி அலசி தான் வச்சுருந்தோம். இப்போ ரெண்டாவது வாட்டியும் அலசிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம் வேக வைக்கிறதுக்கு. நம்ம வந்து கல் உப்பு போட்டுக்கலாம், கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். இது மூடிட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சுக்கலாம். இப்போ நாலு விசில் வந்துருச்சு. இப்போ தக்காளி போட்டு வேக வச்சிடலாம். இது என்ன மசிக்க தான் போகிறோம், அதனால் இதில் தக்காளி வேகட்டும். பின்ன ரெண்டு விசில் வச்சிடலாம். கொள்ளு பண்ணுறதுக்கு இதுக்கு மசாலா கொஞ்சம் ரெடி பண்ணுவோம். கொஞ்சம் தனியாக போட்டுக்கிறேன், கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கிறேன், ஒரு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம் கொஞ்சம் குறை குறைன்னு. தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்குது, உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். குறை குறைன்னு நுணுக்கி வச்சுருக்க தனியாவும் ஜீரகமும் போட்டுக்கலாம். பூண்டு இடித்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா கருவேப்பிலை வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா வதக்கிடலாம். சூப்பராக வெந்துருச்சு நல்லா. இதுவுமே நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம தக்காளியை வந்து இது கூட போட்டுக்கலாம். இதில் நம்ம மசிச்சு விட்டுலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பயிறு சூப்பராக நல்லா வெந்துருச்சு. இதையுமே நம்ம அது கூட போட்டுக்கலாம். முளை கட்டின பயிறு உடம்புக்கு ரொம்ப நல்லது. உப்பு வந்து நம்ம முன்னாடி கம்மியாக போட்டிருந்தோம், அதனால் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் மட்டும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், ஏன்னா காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ நல்லா கொதிச்சிச்சு. வெறும் முளைச்ச கொள்ளு வச்சு ஒரு ரெசிபி பண்ணியிருக்கோம். சூப்பராக இருக்குது. நீங்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறோம். Bye bye.
Bye bye.